ஒரு ஸ்டாண்டப் காமெடியனா மக்களை மகிழ்விச்ச ஒரு நபர், தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியன் அப்படின்ற பேர் வாங்கின ஒரு நபர், இன்னைக்கு தான் அவரோட கடைசி நாள் அப்படின்னா யாரால ஏற்றுக்க முடியும்? Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கண்டிப்பாக தமிழில் பார்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, robosankar அவர்களை இழந்தது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை கேட்டு நிறைய பேருக்குள்ள இது ஒரு பொய்யா இருக்கக்கூடாதா, இது ஒரு வதந்தியாக இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்குள்ள இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரோபோ அவர்கள் இறந்தது யாராலுமே தாங்கிக்க முடியல. திரையுலகமே வந்து கண்ணீரில் இருக்காங்க. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரகிளை பார்த்த ஒரு நபர், சினிமாக்குள்ளே வரும்போது நிறைய கஷ்டங்கள், சின்ன சின்ன வேடங்கள் போட்டு சின்ன சின்ன நகைச்சுவை தன்மையில் மக்களை மகிழ்விச்ச ஒரு நபர் இன்னைக்கு அவரை இழந்திருக்கோம் அப்படின்னா யாராலையுமே ஏற்றுக்க முடியல. ரோபோ நான் முதல்ல வந்து ரோட் ஷோஸ் பண்ணார். ரோட் ஷோஸில் வந்து இந்த சில்வர் கலர் பெயிண்ட்டை போட்டுட்டு ஹாப்பி பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும், இல்லை மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும், இந்த ஃபங்க்ஷன்ஸில் போயிட்டு எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது தான் அவரோட வேலையாக இருக்கும். இந்த ரோபோ அப்படின்ற பேர் வாங்குறதுக்கே நம்ம சங்கர் அண்ணா வந்து ரோபோன்ற பேர் வாங்குறதுக்கே ஒரு முழு காரணமே வந்து இந்த ரோட் ஷோஸ், இந்த சில்வர் பெயிண்ட் போட்டது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அந்த சில்வர் பெயிண்ட்டை போட சொல்ல அவரோட கஷ்டத்தை சொல்லியிருப்பார் ஒரு வீடியோவில். எனக்கு 2 ஹவர் கிட்ட ஆகும், ஏன்னா அந்த பெயிண்ட்டை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அந்த பெயிண்ட்டை உரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் 2 ஹவர் வந்து அதை அந்த பெயினை தாங்கிட்டு நான் வந்து அதை உரிக்குவேன். ஒரு கலைஞனுக்கு வலி அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி இருக்குன்னா, எவ்வளோ வலிகள் தாங்கினாலும் என் கலையில் நான் ஜெயிப்பேன், என் கலையில் நான் மேலே வருவேன், மக்கள் மத்தியில் நான் வந்து பிரபலம் ஆவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் எப்பவுமே ஒரு கலைஞனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும். அந்த விஷயத்தில் ரோபோ அண்ணா வந்து நிறைய இடத்துல வந்து அவரோட திறமைகளை காட்டியிருப்பார். பன்முக திறமை உள்ள ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மிமிக்ரி ஆகட்டும், அவரோட பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், எல்லாருக்குமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மொதப்படியாக நம்ம robosankar அண்ணா வந்து அசத்த போவது யாரு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறார். அவர் எந்த டைமிங்க்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காகவே ஒரு ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணாங்க. ஏன்னா அவர் பண்ணுற அந்த காமெடி ஆகட்டும், இல்லை வந்து அவர் பண்ணுற அந்த மிமிக்ரி, அந்த சாயல் ஆகட்டும், இல்லை அந்த ஐ கான்டாக்ட் ஆகட்டும், அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து நோட்டீஸ் பண்ணுற லெவலுக்கு இருந்துச்சு. ரொம்ப அழகாக பண்ணக்கூடிய ஒரு நபர். அந்த ஸ்டாண்டப் காமெடியனில் மக்களை ஃபுல்லாக மகிழ்விச்சார். மக்கள் மனசில் எப்பவுமே புன்னகையை காட்டின ஒரு நபர். இன்னைக்கு அவரோட கடைசி நாள்னா யாராலுங்க ஏற்றுக்க முடியும்?
திரையுலகமே வந்து எல்லாருமே சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரையிலேருந்து எல்லாருமே வந்து கண்ணீர் மல்க பேசுகிறாங்க. ஒரு ஒரு வீடியோலையும் வந்து இவரை இழந்தது எங்களால் தாங்கிக்க முடியல. ஏன்னா அவரோட வயசும் 46 இல்லையா? ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில எல்லாருமே தள்ளப்பட்டாங்க. அவரோட ரசிகர்களும் ஆகட்டும், அவரோட திரைத்துறையினர் சார்ந்த பீப்புள்ஸ் ஆகட்டும், இல்லை அவர் கூட ஒர்க் பண்ண பீப்புள்ஸ் ஆகட்டும், இல்லை பெரிய பெரிய முன்னணி நடிகர்கள் ஆகட்டும், எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ரோபானா பற்றி நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. அசத்து போவது யாரு அந்த நிகழ்ச்சி மூலயமா ரோபோனா வந்து பிரபலமாகறாரு. பிரபலமாகி அடுத்தபடியாக அது இது எது நம்ம சிவகார்த்திகேயன் முன்னிலையில் சிவகார்த்திகேயன் தொகுத்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அது இது எது ரொம்ப ஃபேமஸான ஒரு நிகழ்ச்சி. விஜய் டிவிக்கு ஒரு காலகட்டத்தில் பேர் வாங்கி கொடுத்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த நிகழ்ச்சியில் ஒரு காமெடியனாக வர்றார் அண்ணன் வடிவேலு பாலாஜி அவர்கள். அவர் பண்ண காமெடியும் மக்களை ஃபுல்லாகவே மகிழ்விக்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் இப்போ இல்லை, அவரும் மறைந்துட்டார். அவருக்கு வெயிட்டேஜ் கொடுக்குற லெவலில் நம்ம ரோபோ அண்ணாவும் அது இது இதில் வருவார். அந்த சிரிச்சா போச்சு அப்படின்ற ஒரு ரவுண்ட் இருக்கும். அந்த ரவுண்டில் வந்து அதில் சிரிச்சாங்கன்னா அவுட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ரோபோ அண்ணா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவரோட பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், இல்லை அந்த கேப்டன் விஜயகாந்த் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டைல் ஆகட்டும், இல்லை அவர் பண்ணிட்டு வர அந்த வேடங்கள் ஆகட்டும், எல்லாருமே சிரிக்க வைக்கிற ஒரு பர்சனாக அந்த அது இது இதில் இருந்தார். அவ்வளோ சிரிக்க வச்ச ஒரு நபர் இப்போ எல்லாருமே ஒரு இடத்துல அழ வச்சிருக்காருன்னா ஏற்றுக்க முடியுமா? அவரை நான் நேரில் சந்தித்த விஷயங்கள் இருக்குங்க. அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஃபஸ்ட்டு நான் போய் பேசும்போது வந்து, செல்லம் சாப்பிட்டியா அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் எப்பவுமே கேட்பார். சாப்பிட்டியா செல்லம், லைஃப்பில் வந்து டைம் வந்து நிற்காது செல்லம், முடிஞ்ச லெவலுக்கு நீ ஸ்பீடாக ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணும்போது உனக்கு வழிகள் எப்பவுமே வந்து பிறக்கும், நீ ட்ரை பண்ணுறதுனால தான் மக்கள் உங்கள் மத்தியில் வந்து எல்லாருமே பேசப்படுவாங்க, இப்படி ஒரு பையன் இருக்கான், இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கான் அப்படின்னு பேசப்படுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய மோட்டிவேஷன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு செய்தியை கேட்டு எனக்கு ரொம்ப மனம் உடைஞ்சு போச்சுங்க. ஏன்னா இது ஒரு பொய்யா இருக்கக்கூடாதா, வதந்தியாக இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ரசிகர் மத்தியிலையும் சரி, இல்லை திரையுலகினரும் சரி நினச்ச மாதிரி எனக்கும் மனசில் தோணுச்சு. இது வந்து பொய்யா இருந்துடக்கூடாதா, வதந்தியாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் 46 வயசு தாங்க, சின்ன வயசு. 46 வயசுல வந்து robosankar அண்ணா வந்து இழக்கிறதுன்றது வந்து யாராலுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். விஜய் டிவியில் எப்படி ஒரு பர்ஃபார்மராக போய் பேக் ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணாரோ நம்ம robosankar அண்ணா, அதே விஜய் டிவியில் ஜட்ஜாகவும் வந்து உட்காந்துருக்காரு. உட்காரும் பொழுது இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்கள வந்து மூஞ்சி சுளிக்காத லெவலில் மோட்டிவேட் தான் பண்ணுவார். நீங்கள் பண்ணலாம், உங்களால் வரும், உங்ககிட்ட இது இருக்குது, கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு லெவலில் வருவீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ரோபானா வந்து ஒரு முன்காட்டியாக, ஒரு சப்போர்ட்டிங் பில்லராக, ஒரு மோட்டிவேட்டராக நிறைய பேருக்கு சொல்லியிருக்காரு.
Robo Shankar அண்ணா நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கார். நிறைய படங்கள்ல காமெடியனாக தான் நடிச்சிருக்கார். ஸ்டார்டிங்ல இதற்கு தான் ஆசைப்பட்ட பாலகுமாரா இந்த படத்து மூலியமா தான் ரோபோ அண்ணா வந்து நல்லா மக்கள் மத்தியில தெரிய வர்றாரு. விஜய் சேதுபதி அவர்கள் கூட அந்த காமெடி சீனில் நடிச்சிருப்பாரு. அந்த காமெடி சீன் மூலியமா மக்கள் மத்தியில எல்லா இடத்துலையும் வந்து robosankar அண்ணா வந்து பேர் பெறுறாரு. ஏன்னா அதில் பண்ண அந்த ரவுடி கேரக்டர் ஆகட்டும், நம்ம பசுபதி அவர்கள் கூட இருப்பார். அந்த கேரக்டரில் ஹைலைட்டாக தெரியக்கூடிய ஒரு நபராகவே மாறுறார். தமிழ் சினிமாவில் இவருக்குன்னு ஒரு அடையாளத்தை அவரே தேடிக்கிறார். ஆஸ் ஏ பெர்ஃபார்மர் என்னால் நடிக்க முடியும், எனக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து நான் என்னன்னா எனக்கு மக்கள் கைத்தட்ட இருக்காங்க அப்படின்ற ஆடியன்ஸை robosankar அண்ணா வந்து சேர்த்துக்கிட்டார். உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் வந்து robosankar அண்ணா கூட நெருங்கி நிறைய விஷயங்களை பேசியிருக்கார். நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்து என்னோட தம்பி அப்படின்னு சொல்லுவார். நிறைய இடங்களை வந்து ரோபோ அண்ணா சொல்லியிருக்காரு, நான் வந்து கமல்ஹாசன் அவர்களை போய் சந்திச்சது வழக்கம், அவர் ஏதாச்சும் என்கிட்ட கேள்வி கேட்டுருவாரா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஏன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு மிகப்பெரிய ஒரு டிக்ஷனரி, மிகப்பெரிய ஒரு லைப்ரரி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மிமிக்ரி தெரியும், வேற என்ன விஷயம் தெரியுமா அப்படின்னு ஏதாச்சும் கேட்டுருவாரா அப்படின்னு நான் பயத்திலே இருப்பேன். ஆனால் ஒரு டைம் வந்து கமல்ஹாசன் சார் அவர்கள் வந்து ரோபோ அண்ணா கிட்ட கேட்டிருக்காரு, இந்த ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் சார்ந்த ஒரு விஷயம் தான் கேட்டிருக்காரு. அதுக்கு ரோபோ அண்ணாக்கு வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே சொல்லியிருக்காரு. அதுக்கு கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு, ரோபோ தெரிஞ்சா நீ சொல்லிடு, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் வந்து என்னோட தம்பி, நான் உனக்கு இதை கற்றுக் கொடுக்குறேன், நான் இந்த விஷயத்த உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு ரோபோ அண்ணாக்கு. ரோபோ அண்ணாவும் கமல்ஹாசன் அவர் கூட இருக்க பாண்டிங் வந்து எப்பவுமே வந்து மாறவே மாறாது அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே நம்ம கமல்ஹாசன் அவர்கள், ரஜினி அவர்கள் அவர் வந்து சந்திக்கும் போது வந்து ரோபோ அண்ணா வந்து பணிவாக போய் பேசுவார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி. நம்ம கமல்ஹாசன் அவர்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸில் நம்ம ரோபோ அண்ணாவை பார்த்தா கூட ஹாய் robosankar எப்படி இருக்கீங்க அப்படின்ற வார்த்தையை கண்டிப்பாக கமல்ஹாசன் சார் அவர்கள் கேட்டுருவார். திரையுலகினர் ஒரு பக்கத்தில் கண்ணீரஞ்சலி செலுத்திட்டு இருந்தாலும், திருமணம் ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லை ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ஆகட்டும், அவங்களோட குடும்பம் சார்ந்த ஒரு விஷயம் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஃபோட்டோவில் போஸ்ட் கொடுத்து அழகாக சிரித்து ஸ்மைல் பண்ணி டான்ஸ் ஆடி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே என்டர்டெயின் பண்ணுவார். நான் நேர்பட பார்த்துருக்கேங்க சில விஷயங்கள். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டோட ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் போயிருந்தேன். அதில் ஃப்ரெண்ட் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ரோபோ அண்ணா வந்து ஃபுல்லாகவே இருந்தார். என்னோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட என்கேஜ்மெண்ட் போயிருந்தேன். அங்கே ஃபுல்லாக டான்ஸ் ஆடி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே மகிழ்விச்சார். ஏன்னா டான்ஸ் ஆடி ஒரு பாட்டு பாடி ஒரு யங்ஸ்டரை வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரு பர்சனாக ரோபோ அண்ணா அந்த இடத்துல தெரிஞ்சார். ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தால், ஒரு மிகப்பெரிய தமிழ் சினிமாவோட பெரிய மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தால் ஒரு காரில் வந்து ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டு ரெண்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க, சாப்பிட கூட மாட்டாங்க. ஆனால் இவர் அந்த என்கேஜ்மெண்ட்டில் வந்து ஏதோ ஒரு தம்பியோட ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வந்து டான்ஸ் ஆடி அந்த இடத்துல சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனார். அதை நேர்பட என் கண்ணில் பார்த்தேன். அந்த மனுஷனை மறக்கிறது அப்படின்றத கண்டிப்பாக யாராலுமே ஏற்றுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு.
எப்படிதான் இந்த திரையுலகினர் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு தெரியல. அந்த மனிதனை மறக்கிறது அப்படின்றது வந்து சாத்தியமே இல்லை. எப்படிதான் திரையுலகினர் குடும்பத்தினரெல்லாம் எப்படி தாங்கிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு அவரோட நாள் முடிஞ்சிருக்கு. 46 வயது உடைய ஒரு நபராக ரோபோனா இருக்கார். 46 வயது இன்னும் வாழ்ந்திருக்கலாம், இன்னும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கலாம், மக்களை மகிழ்விச்சிருக்கலாம். இந்த மகிழ்ச்சியான சிந்தனைகள், மகிழ்ச்சியான மக்களோட ஆசைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ண ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு எல்லாருமே இந்த இடத்துல அழ வச்சிருக்காரு. மக்கள் மத்தியில் புன்னகை அப்படின்ற ஒரு விஷயத்த பிறக்க வச்சவர் robosankar அவர்கள். ஆனால் இப்போ எல்லாரும் மனதிலையும் எல்லாரோட கண்கள்லையும் கண்ணீர் வர வச்சிருக்காரு. மாரின்ற ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் அவர் நடித்த வேடம் பார்த்துருப்போம். அந்த சனி அண்ணன் சனி அண்ணன் அப்படின்ற மாதிரி ஒரு வேடம் நடிச்சிருப்பார். அவ்வளோ நல்லா கேரி பண்ணி நடித்த ஒரு நபர்.
சனினே சரக்கடி சைடிஸ் என்ன வேணும்?
எது?
சனி அண்ணன்.
நடிகர் dhanush அவர்களுக்கு robosankar அண்ணா ரொம்ப மிகவும் பிடித்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் இறந்த செய்தி கேட்டு பதறி அடிச்சு போய் அதிர்ச்சியில ஓடோடி வந்த காட்சிகளை நம்ம பார்த்துருப்போம். ஐயோ நண்பா நீயா அப்படி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை நம்ம பார்த்துருப்போம். அவர் நடந்து அந்த உள்ளே வரும்பொழுது அவரோட கண்களில் தண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. அவரோட robosankar அண்ணாவோட மகளை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாரு. அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே பார்க்குறாங்க dhanush அண்ணாவை. ஏன்னா மாரி படத்தில் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் அவ்வளோ லெவலில் பேசப்பட்டுச்சு. இதுக்கு மேலே நான் robosankar அவர்களை எங்கே நடிக்க வைப்பேன், அவரோட நடிப்பை எப்படி பார்ப்பேன் அப்படின்ற விஷயங்கள் ஏங்கி நிற்கிறத நான் கண்கூட நிறைய செய்திகளில் பார்த்துருப்பீங்க.
சனியனே சனியன்னே, ஒரே ஒரு டாட்டு தான், அது வச்சானா வைக்கலையா?
ஒரு பக்கம் dhanush அவர்கள் இந்த இறப்பு செய்தி கேட்டு ஓடி வந்தார். இன்னொரு பக்கம் sivakarthikeyan அவர்கள் இந்த இறப்பு செய்தி கேட்டு ரோபோ அண்ணா அப்படின்ற மாதிரி ஓடி வந்தார். ஏன்னா கலக்கப்போவது யாரு, அது இது எது, இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோஸில் sivakarthikeyan அவர்கள் கூட robosankar அண்ணா வந்து ஒர்க் பண்ணியிருக்கார்.
Why you are dismissed my boy Mr. Manohar in this company? Come on, tell me.
நிறைய இடங்கள்ல robosankar அண்ணாவை பற்றி பேசியிருக்காரு. அவர் ஒரு நல்ல கலைஞர், நல்ல ஒரு பன்முக திறமையுள்ள ஒரு கலைஞர் அப்படின்னு sivakarthikeyan அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. வேலைக்காரன் படத்துல கூட இணைந்து நடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. அந்த படத்துல ஒரு வெயிட்டேஜான கேரக்டர்னா நம்ம robosankar அண்ணா சொல்லலாம். ஏன்னா நீங்க மாரியில எப்படி நீங்க அவ்வளோ வெயிட்டேஜான கேரக்டர் பார்க்குறீங்களோ, இதுலேயே வேலைக்காரன்லேயும் நல்ல ஒரு வெயிட்டேஜான கேரக்டர் தான் நீங்க படங்கள்ல பார்த்துருப்பீங்க. sivakarthikeyan அவர்கள் அழுதுட்டே ஒரு ஒரு இடத்துலையும், அண்ணா உங்களை இதுக்கு மேலே நான் பார்க்க முடியாதா, அண்ணா உங்ககிட்ட இதே மாதிரி பேச முடியாதா அப்படின்னு அழுதுட்டு வர காட்சிகளை நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம்.
போட்டுடலாமா?
போட்டுடலாம்ப்பா.
சார், நீங்க என்ன சார் சாமியோட சேர்ந்து இப்படி பேசுறீங்க?
டேய், ரெண்டு பேரும் பேப்பர் போட்டலாமான்னு கேட்டேன்டா.
யாராலுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா நேற்று நல்லா பேசிட்டு இருந்த நபர், ஒரு படங்கள் பண்ணிட்டு இருந்த நபர், கடைசியாக தர்ஷன், பிக் பாஸ் தர்ஷன் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த படம் பண்ணும்போது தான் மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்ற ஒரு செய்திகள் வந்துச்சு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அந்த ஒரு மனுஷன் இப்போ இறந்து போயிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருமே பாதிச்சிருக்கு. திரைத்துறையினர் மட்டும் இல்லை, குடும்பத்தினர் மட்டும் இல்லை, மக்கள் மத்தியில் இருக்கிற ரசிகர்கள் ஆகட்டும், இல்லை தமிழ் சினிமா ஆகட்டும், எல்லாருமே ரோபோ அண்ணா பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் ஏகப்பட்ட பேர், தங்கதுரை ஆகட்டும், இல்லை அவரை உருவாக்கின அந்த டைரக்டர் இருக்கார் இல்லையா, தாம்சன் அப்படின்ற டைரக்டர். இந்த டைரக்டரால் தான் நிறைய பேர் வந்து விஜய் டிவிக்குள்ளே வந்திருப்பாங்க. விஜய் டிவியில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் கிடைச்சிருக்கு. குரேஷி, தங்கதுரை, இந்த மாதிரி நிறைய நபர்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு புள்ளியாக இருந்திருக்காரு தாம்சன் அவர்கள். ஸோ அவர் வந்து அழுது கதறி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு அந்த இடத்துல. அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரதீப் மில்ராய் அவர்கள், விஜய் டிவியோட ஒரு மிகப்பெரிய தலைமையில் இருக்கிறவர், அவரும் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு, ரெஸ்ட் இன் பீஸ் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு. யாராலையும் தாங்கிக்க முடியாத ஒரு விஷயங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து இந்த இரங்கல் செய்தி கேட்டு ஓடோடி வந்து, அண்ணா நீங்கள் இறந்துட்டீங்களேண்ணா, அண்ணா இதுக்கு மேலே நான் எப்படி நான் உங்களை பார்ப்பேன், எப்படி நான் உங்ககிட்ட பேச போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கலாம். கடைசியாக ஒரு இன்டர்வியூ சீன்லேயும் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருக்காரு. பக்கத்தில் தர்ஷன் கிட்ட சொல்லியிருப்பாரு, தான் தர்ஷன் உங்க கூட நடிக்கிற முதல் படம் அப்படின்ற மாதிரி பக்கத்தில் இருக்கிற. அதான் ஒரு யங்ஸ்டர் ஆகட்டும், இல்லை சினிமாவில் புதுசாக நடிக்க வர நபர்கள் ஆகட்டும், எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு நபர் robosankar அண்ணாவாக இருப்பார். இவரோட பேரை வந்து எங்கே பதிவு பண்ணார், இவரோட பேரை வந்து எங்கே நிலைநிறுத்தினார் அப்படின்னா, நிறைய மீம் டெம்ப்ளேட்ஸில் பார்த்துருப்பீங்க. வாயை மூடி பேசுவோம் அப்படின்னு துல்கர் சல்மான் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு காமெடி சீன் தான் வருவார். அந்த தெய்வ திருமகன் இந்த மாதிரி படங்களை வந்து ஸ்பூஃப் பண்ணுற மாதிரி, ஏழாம் அறிவு இந்த படங்களை வந்து ஸ்பூஃப் பண்ணுற மாதிரி ஒரு சீன் பண்ணியிருப்பாரு. அந்த சீன் நிறைய லெவலில் பேசப்பட்டுச்சு. எதிரில் ரமேஷ் திலக் அவர்கள் இருப்பார், இந்த சைடு robosankar அவர்கள் இருப்பார். ரெண்டு பேரும் இந்த ரசிகர் மன்ற இயக்கத்தில் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க, ரெண்டு பேரும் எதிரி மாதிரி காட்டிப்பாங்க. அந்த சீனில் வந்து ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் வாயமுடி பேசுவோம்ல. இன்னும் நிறையா மீம் டெம்ப்ளேட்ஸில், நிறையா சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோ வர்றதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கு மேலே இவரோட நடிப்பாகட்டும், இவரோட நடிக்கிற தன்மையாகட்டும் எல்லாமே மறைஞ்சு போச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு இருட்டான ஒரு நாள் அப்படின்னா திரைத்துறையினருக்கு யாராலங்க ஏற்றுக்க முடியும்? ஆனால் நீங்கள் பண்ண படங்கள் இன்னும் மக்கள் மத்தியில் மகிழ்விக்கிற விஷயங்களாக வந்து அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் விட்டு சென்ற அந்த பாதைகளாகட்டும், இல்லை விட்டு சென்ற அந்த நோக்கங்களாகட்டும், இல்லை அந்த விட்டு சென்ற அந்த படங்களாகட்டும், அந்த காட்சிகளாகட்டும், எல்லா மக்களும் அதை பார்த்து மகிழ்ச்சி பெறுவாங்க. ரோபோண்ணா இந்த மாதிரி காமெடியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் எங்ககிட்ட விட்டு போயிருக்கீங்க. ஒரு ஆழ்ந்த இரங்கல் robosankar அவர்களுக்கு Arrow Plus சார்பாக. நன்றி, வணக்கம்.